யோ யோ காய்ஸ், வணக்கம் and welcome back to Lakshan Rock YouTube channel. So இந்த வீடியோவில் நீங்கள் Galle Face and Galle Face மாலுக்கு போயிட்டு நாங்கள் செஞ்ச விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ காய்ஸ், சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு பிளானை போட்டு வாங்க Galle Face Mall and Galle Face பார்ப்போம்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணா கூப்பிடுவோம். நாங்களும் பார்த்தீங்கன்னா தயாராகி போயிட்டோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கும், அச்சச்சோ ட்ரீவில் போகலது, வாங்க ஒரு கெப்பை புக் பண்ணி போகணும். பிக்மியில் ஒரு கெப்பை புக் பண்ணி எல்லாருமே கிளம்பிட்டோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வரும்போது ஜனாதிபதி மாளிகை அப்படியே அந்த அழகெல்லாம் ரசிக்கிட்டு அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனாதிபதி மாளிகையை பார்க்கும்போது நம்ம பசங்க பண்ண சம்பவம்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சுங்க. <laughs> புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எல்லாத்தையும் ரசிச்சுட்டு வந்த நாங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா கோல் பேஸ்க்கு போகிறதுக்கு முதல்ல கோல் பேஸ் மாலை கொஞ்சம் சுற்றி பார்த்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா கோல் பேஸ் மாலுக்கே வந்துட்டோங்க. அப்புறம் அப்படியே உள்ளே போயிட்டு என்ட்ரன்ஸ் ஆகி பார்த்தா எப்பா எவ்வளோ பெரிய மாலு, என்னடா இதுக்கெல்லாம் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆகுறியே அப்படின்லாம் நினைக்காதீங்க. நான்லாம் இந்த மாதிரி இடத்துக்கு போனதே இல்லைங்க. அதனால் போனதே பார்த்தீங்கன்னா செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆமாங்க, நான் இந்த மாலை ஃபோட்டோவில் மட்டும்தாங்க பார்த்துருக்கேன். உள்ளே போயிட்டு பார்த்தா ஏதோ ஃபாரின் கண்ட்ரி உள்ளுக்கு போன மாதிரி இருந்துச்சுங்க. அப்படி செம்மையாக அப்படி வேறு லெவலில் இருந்துச்சுங்க இந்த மால். சரி உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் வீடியோன்னு எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சரி வாங்க எல்லாம் மேலே போகலான்னு என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் படியே கண்டுட்டேங்க. அச்சோச்சோ, அப்போ பார்த்தீங்கன்னா என் உள்ளே இருக்க குழந்தை லக்ஷான் வெளியே வந்துட்டாருங்க. அந்த படியில் ஏறி அப்படியே மேலே போகும்போது ஐயையோ அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. ஏன்னு தெரியாது, சின்ன பிள்ளையாவே மாறிட்டேனோ என்னமோ, அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஸோ இங்கே போயிட்டு உனக்கு என்னடா வைப் கிடச்சின்னு கேட்டிங்கன்னா இதை சுற்றி பார்க்குறது ஒரு வைப் தாங்க. இதை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நாளே போதாது, அவ்வளோ இடம் இருக்குங்க, செம்மையாகவே இருக்குது. ஸோ கோல் பேஸ் மாலுக்கு வந்துட்டோம். வந்துட்டு சும்மா போகக்கூடாது பார்த்தீங்கன்னா, அதனால சரி வாங்க ஒரு கேம் விளாடுவோன்னு பார்த்தீங்கன்னா கொயின் போட்டு டோல் எடுக்கிற கேமுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரும் போனோங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நான் விளாடல, ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி விளாண்டாரு. சரி விளாண்டு எடுப்பான்னு பார்த்தா நடந்தது நீங்களே பாருங்க.
எடுத்துடுறா, மானத்தை காப்பாத்திடுறா.
அடா போடா, அவ்வளோ இடம் இருக்கு, இங்கே கொண்டு வந்து போடாம இருக்கு.
சரி, கோல் பேஸ் மாலை சுற்றி பார்த்ததெல்லாம் போதும், வாங்க லேட் ஆயிடுச்சு, நம்ம அப்படியே கோல் பேஸுக்கும் கொஞ்சம் போயிட்டு பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா கோல் பேஸுக்கு போயிட்டோங்க எல்லோரும். ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் கோல் பேஸில் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும். ஸோ ஈவினிங் நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு சன்செட், அதோடு நடந்து போயிட்டு ஒரு வீடியோ, அப்படியே கடல், எப்படி ஒரு ஃபீலிங், வேறு லெவல் ஒரு ஃபீலிங். அது மட்டும் இல்லாமல் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி தாங்க நேரில் எனக்கு பார்க்கும்போது அப்படி செம்மையாக ஃபீல் ஆச்சு, செம்ம வைப்புன்னு தாங்க சொல்லணும். இந்த கோல் ஃபேஸ் இன்னும் அழகாக்குறதுன்னு சொன்னால் அது இந்த சுற்றி இருக்க பில்டிங்ஸ் தாங்க. அதுங்க பாருங்கள், அது இருக்க விதமும் இந்த கடல் இருக்க போர்டரும் பார்க்குறதுக்கு ஒரு அருமையான இடம்னு தாங்க எப்பயுமே சொல்லணும்.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கொழும்பு கோல் பேஸில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையான வியூ. இப்போ ஒரு மணி பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு அந்த டைம் தான், இப்போ ஈவினிங் தான் இருக்கும். ஸோ ஆட்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வியூ பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது இந்த வீடியோ.
ஸோ பேசிட்டு வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டோங்க எல்லாத்துக்கும். ஸோ ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நானும் என் தம்பியும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து அழகாக சன்செட்டை ரசிச்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. அப்படியே கடல், இயற்கை எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டு இருந்த நாங்கள் கோல் பேஸில் வந்துட்டு இசோட சாப்பிடாம போனால் நல்லா இருக்காது பாருங்கள் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தீங்கன்னா வடக்கடைக்கு போயிட்டு இசோடை வாங்கினோங்க. அப்படியே அந்த வடையை வாங்கி வாயில் வச்சு அப்படியே ஒரு கடி கடிச்சு இழுக்கும் போது அந்த டேஸ்ட் இருக்கே பா, சொல்லவே முடியலை, அப்படி செம்மையாக இருந்துச்சு. அது ஏன்னு தெரில, கோல் பேஸில் வாங்குறதுனால என்னவோ தெரில, அதோட டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா செம்மையாகவே இருந்துச்சுங்க. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கோல் பேஸ் மாலையும் நல்லா சுற்றி பார்த்துட்டு கோல் பேஸும் வந்து ஒரு நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு நல்லா ஒரு இசை வடை சாப்பிட்டு சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டோங்க. ஸோ இந்த வீடியோவில் தான் கைஸ். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுமா இருந்தால் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோ உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களுடைய விடைபெறும் நான் உங்கள் Lakshan Rock. Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.